Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நிலக்கோட்டைக்கு மிக மிக அருகில் நம்மளுக்கு தார் ரோடு ஃபெசிலிட்டியோட வந்திருக்கக்கூடிய இடத்த தாங்க பார்க்க போகிறோம். ஒரு அழகான செம்மண் பூமியாகவும் இந்த இடமான நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையிலேருந்து வத்தலக்குண்டு செல்லக்கூடிய பாதையில் தாங்க ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன பார்த்தீங்கன்னா, மொதல் வந்து தார் சாலை வந்து ஒரு இருபது அடிக்கு இருக்குங்க. அந்த தார் சாலை அகலப்படுத்தும் பணி இந்த நம்ம இடத்துக்கு இதில் நடந்துட்டுருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட் அஞ்சு அடி, இந்த பக்கெட் அஞ்சு அடி, ஒரு முப்பது அடி தார் சாலை அகலப்படுத்தும் பணி நடந்துட்டு இருக்குங்க. நம்ம தார் சாலை வந்து இப்போ மெட்டல் ரோடாக இருக்கிறத வந்து தார் சாலையை ஆக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் மந்த் ஆர் டூ மந்த்துக்குள்ளே இந்த பணியெல்லாம் இந்த ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சிரும்னு சொல்லி அந்த ஏரியாவில் வேலை பார்த்துட்டு இருக்கவங்க நம்ம கேட்டோம். அது வந்து முடிஞ்சிரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தார் சாலை மேலே இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது நம்மளுக்கு முக்கியமான ஒரு ஃபெசிலிட்டிஸுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம தார் சாலையிலேருந்து அப்படியே நம்ம லேண்டுக்குள்ளே இறங்குற மாதிரி இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் செய்யக்கூடிய பூமியாகவும் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்த சுற்றிலும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடி போட்டிருக்காங்க. இங்கிட்டு வந்து சம்மங்கி, செவ்வந்தி, நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா தென்னை மரம் வச்சு உருவாக்கிட்டு இருக்காங்கங்க. நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் செஞ்சுக்கிட்டேவும் அந்த இடத்துல வந்து ஒரு வீடு கட்டி குடியிருக்கக்கூடிய பகுதியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம இடத்த சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடுக்கு மேலே பத்து குடும்பங்கள் அந்த இடத்துல வந்து குடியிருக்காங்கங்க. தோட்டத்தை பார்த்துக்கிட்டு நம்ம இடத்துல வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாத ஏரியாவும் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பான பகுதியாகவும் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் இந்த இடத்துக்கு முக்கியமானதாக ஒன்றா இருக்குங்க. நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு தென்னந்தோப்பும் அமைஞ்சிருக்குங்க. அப்போ இந்த ஏரியாவோட வாட்டர் சோர்ஸ் எப்படி இருக்கும்னு நீங்கள் பார்த்துங்க. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் பார்த்துருப்போம், கிணற காட்டிருப்போம் உங்களுக்கு. அந்த கிணறுல பார்த்தீங்கன்னா மேலாக தான் தண்ணி இருக்குது. அந்த கிணறுல வந்து நம்மளுக்கு வந்து மாதத்தில் பதினஞ்சு நாள் நமக்கு, பதினஞ்சு நாள் அவங்களுக்கு, அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம வந்து மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு பங்கு கிணறு அமைஞ்சிருக்கு. இன்னொன்று கேட்டிங்கன்னா நம்ம லேண்டுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு போரும் வந்துருக்குங்க. அந்த போர் வந்து நம்ம கண்ட்ரோலில் வந்துடும். நம்ம தான் யூஸ் பண்ணிக்க போகிறோம், எல்லாமே பண்ணிக்க போகிறோம். நம்ம பத்திரம் எழுதுகிறப்போ நம்மளுக்கு வந்து அந்த போரும் நம்ம மென்ஷனில் க குறிப்பிட்டு அந்த நம்ம இடத்தோட வந்துடுதுங்க. இந்த ஏரியாவில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மல்லிகைப்பூ செடி, செம்மங்கி, செம்மந்தி இந்த மாதிரி தான் போட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவங்களால பார்க்கறதுக்கான வசதிகள் இல்லாதனால, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க வந்து பா அவங்க அந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஏக்கர் எட்டு ஏக்கருக்கு மேலே வச்சுருக்காங்க. அவங்க வந்து ஃபுல்லாக விவசாயம் பார்க்க முடியலை அவங்களால. அதனால் வந்து இந்த குறிப்பிட்ட பகுதியை மட்டும் ஒரு ஒரு வருஷமாக விவசாயம் பார்க்காம நிப்பாட்டி வச்சுட்டாங்க. அவங்களால விவசாயம் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையின் காரணமாக தான் இந்த லேண்டை வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த லேண்டோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபா கேட்குறாங்க. தார் தார் சாலை வசதி, தார் தார் ரோடு மேலே நம்மளுக்கு இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து இருபது லட்ச ரூபா சொல்லுவாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. நம்ம நேரில் உட்காந்து எந்த அளவுக்கு குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி உங்களுக்கு சிறப்பாக வாங்கி தரோம். கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணிக்கிறோம், கூட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு லேண்டான லேண்டு பிடிச்சிருந்துச்சுன்னா இல்லை டேரெக்டாக நம்ம ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாம். இந்த அளவுக்கு விலையை குறைச்சி உங்களுக்கு வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி நாங்கள் வாங்கி தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிளில் ஒரு அக்ரி ஓரியன்டாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்காக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கன்னா உங்களை அவங்களுக்கும் இந்த இடத்த பற்றி ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த ஒரு போர் ஒன்று சொன்னீங்க இல்லைங்களா, அந்த போர் வந்து நம்ம லேண்டுக்குள்ளே தாங்க வருது. அது வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு வந்து பாத்தியப்பட்டுரும். இன்னொன்று கேட்டிங்கன்னா அது இல்லாமல் ஒரு பங்கு கிணறாவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணுங்கள், ரெஃபர் பண்ணுங்கள், நேராக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சிறப்பாக எந்த அளவுக்கு நாங்கள் செஞ்சு தர முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சு தரோம். இந்த விவசாய நிலமானது ஒரு இயற்கையான சூழ்நிலையில் ஒரு மலையடி வேறு பகுதியிலையும் நம்மளுக்கு இந்த லேண்டான கிடைக்குங்க. நம்ம பின்னாடி பார்ப்போம், இதுக்கு பின்னாடி தெரியுது பாருங்க மலை. நம்ம ஒரு அழகான சூழ்நிலையில் இருக்குது. நம்ம ஆறு வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த வீடு அங்கே கட்டி குடியிருக்காங்க. இது ஃபுல்லாக மல்லிகைப்பூ செடி, தென்னந்தோப்பு இந்த மாதிரி தாங்க வச்சுருக்காங்கங்க. நம்மளுக்கு வந்து ஊரை ஒட்டி ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது வந்து ஊரடி தோட்டமாகவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Okay friends, thank you.